திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசர் இருத்தாலும் சிலம்பும் சதங்கை தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே.
நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளென் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம்.
அருளி செய்த
இந்த கந்தர் அலங்காரத்தில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பாடல் எழுபத்தி ஆறு.
அறுபத்தி ஆறு.
இன்றைக்கி என்ன கொடுத்துருக்காருன்னு பார்ப்போம். எல்லாரும் முருகப்பெருமானை வேண்டி விரும்பி பூஜை பண்ணுங்க. வெறும்னே நானும் பாடினேன் படித்தேன்னு பண்ணாதீங்க. எல்லா நாளும் நமக்கு நன்மையை தரணும்னு தினந்தோறும் விளக்கேற்றி வச்சு பூஜை பண்ணுங்க. மௌன விரதம் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தினம் இருக்க பழகிங்க. ஒரு விஷயத்தை நினச்சி தினந்தோறும் முருகப்பெருமானுக்கு மௌன விரதம் இருங்க. பூஜை பண்ண முடிஞ்சவங்க முருகருக்கு வேல் வாங்கி வச்சு பூஜை பண்ணுங்க. இல்லைம்மா என் கையில் படம் இருக்குதுன்றவங்களுக்கு படத்துக்கு பூ போட்டு ஒரு நைவேத்தியம் கல்கண்டோ பேரிச்சம்பழமோ ஏதோ ஒன்று வச்சு கற்பூரம் காட்ட முடிஞ்சால் காட்டுங்க. இல்லையா ஒரு ஊதுவத்தி ஏற்றி வச்சு முருகா இன்னைக்கு என்னால் முடிஞ்சது இதுதான் அப்படின்னு சொல்லி ஏற்றி வச்சு பூஜை பண்ணுங்க. முருகப்பெருமான் உங்களுடைய அன்புக்கு கட்டுப்படுவார். உங்களுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் நடத்தி கொடுப்பார். முதல்ல நாம் செய்யணும், அதுக்கப்புறம்தான் அவர் நம்மளுக்கு துணை செய்கிறாரா இல்லையான்னு பார்க்கணும். சரி வாங்க, இன்றைக்கி என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, பன்னிரு திருமுறைகள், அபிராமி அந்தாதி, இப்படியெல்லாம் இருக்குதா எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு.
அருணகிரிநாதர் அருளி செய்த
இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். எல்லாரும் நல்ல ஆதரவு கொடுங்க. இன்னும் மென்மேலும் சப்ஸ்கிரைபர் வந்து குவியணும், எல்லாரும் பார்க்கணும்.
வியூவர்ஸ் கோடிக்கணக்கில்.
எல்லாருக்கும் முருகப்பெருமானுடைய திருவருள் கிடைக்கணும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
அருணகிரிநாதர் அருளி செய்த
அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம். இந்த கந்தர் அலங்காரத்தில் இன்னைக்கு பாடல் எழுபத்தி ஆறு. சிற்றம்பலம்.
கோடாத வேதனுக்கு யான் செய்த குற்றமென் குன்று எறிந்த தாடாளனே தென் தணிகை குமரா நின் தண்டை அம்தாள் சூடாத சென்னியும் நாடாத கண்ணும் தொழாத கையும் பாடாத நாவும் எனக்கு தெரிந்து படைத்தனனே.
தென்தணிகை குமரா நின் தண்டை அம்தாள் சென்னியும் நாடாத கண்ணும் தொழாத கைகையும் பாடாத நாவும் எனக்கு தெரிந்து படைத்தனே.
இப்போ பாடலாம். கோடாத வேதனுக்கு யான் செய்த குற்றமென் குன்றெறிந்த தாடாளனே தென் தணிகை குமரா நின் தண்டை அம்தாள் சூடாத சென்னியும் நாடாத கண்ணும் தொழாத கையும் பாடாத நாவும் எனக்கு தெரிந்து படைத்தனனே.
செய்த குற்றம் என் குன்றெறிந்த தணிகை குமரா நின் தண்டை அம்தாள் தொழாத கண்ணும் பாடாத நாவும் எனக்கு தெரிந்து படைத்தனே.
இந்த பாடலுக்கான விளக்கம். கோணலின்றி ஆக்கல் தொழில் புரியும் பிரம்மதேவனுக்கு அடியேன் செய்த குற்றம் யாது?
தேவனுக்கு அடியேன் செய்த குற்றம் யாது? கிரௌஞ்ச மலையை பிளவுபடுமாறு வேலாயுதத்தை ஏவிய மிகுதியான முயற்சி உள்ளவரே, தெற்கு திசையில் உள்ள திருத்தணிகை எனும் தலத்தில் எழுந்தருளியுள்ள குமரக் கடவுளே, தேவரீருடைய அணிந்த திருவடிகளை சூடிக்கொள்ளாத கை
கிரௌஞ்ச மலை பிளவுபடுமாறு வேலாயுதத்தை ஏவிய மிகுதியான முயற்சி உள்ளவரே, தெற்கு திசையில் உள்ள திருத்தணிகை என்னும் திருத்தலத்தில் எழுந்தருளியுள்ள குமரக் கடவுளே, தேவரீருடைய தண்டை அணிந்த அழகிய திருவடிகளை அணிகலனாகச் சூடிக்கொள்ளாத தலையும், தேவரீரின் திருவடிகளை கண்டு மகிழாத கண்களும், தேவரீரின் திருவடிகளை கைகூப்பி வணங்காத கைகளும், தேவரீரின் திருவடிகளின் புகழை துதித்து பாடாத நாவும் அடியேனுக்கென்றே பிரம்மதேவன் தெரிந்து படைத்தனனே.
திருவடிகளை கண்டு திருவடிகளையும் கைகூப்பி வணங்காத திருவடிகளின் புகழை துதி பாடாத நாவும் எனக்கென்று பிரம்மதேவன் தெரிந்து படைத்தனனே.
முருகப்பெருமானுடைய திருவடியை, அந்த திருத்தணி முருகனை வணங்காத கையும், பார்க்காத கண்ணும், சொல்லாத நாவும் இந்த பிரம்மா எனக்கு தெரிஞ்சே படைச்சிட்டானா, என்னை ஏன் இப்படி பண்ணியிருக்கீங்க, உங்களுடைய திருவடியை என் தலையில் சூட அருமையாக கேட்குறாரு.
கண்ணும் பாடாத நாவும் படைத்தன தெரிந்து படைத்தன.
கோடாத வேதனுக்கு யான் செய்த குற்றம் என் குன்றெறிந்த தாடாளனே தென் தணிகை குமரா நின் தண்டை அம்தாள் சூடாத சென்னியும் நாடாத கண்ணும் தொழாத கையும் பாடாத நாவும் எனக்கே தெரிந்தே படைத்தனனே.
கோடாத வேதனுக்கு யான் செய்த குற்றமென் குன்றிருந்த தென் தணிகை குமரா அம்மாள் சூடாத சென்னியும் நாடாத கண்ணும் தொழாத கையும் பாடாத நாவும் எனக்கு தெரிந்து படைத்தனே.
இந்த கோணலின்றி ஆக்கல் தொழில் செய்யும் பிரம்மா, அதாவது எந்த குறையும் வைக்காமல் படைக்கிற தொழில் செய்கிற பிரம்மா தேவ பிரம்மதேவருக்கு அடியேன் செய்த குற்றம் யா, நான் என்ன அவருக்கு தப்பு பண்ணிட்டேன், அவருக்கு என்ன பிழை செய்தேன்?
நன்றி ஆக்கம் தொழில் புரியும் அடியேன் செய்த தொழில் அடியேன் செய்த குற்றம் யாது?
இந்த கிரௌஞ்ச மலை பிளவுபடுமாறு வேலாயுதத்தை ஏவிய மிகுதியான முயற்சி உள்ளவரே, தெற்கு திசையில் உள்ள திருத்தணிகை என்னும் திருத்தலத்தில் எழுந்தருளியுள்ள குமரக் கடவுளே, உன்னை தொழாத கையும் உன்னுடைய திரு திருவடியை தலையில் வச்சுக்காத இந்த சிரசம் எதுக்கு பிரயோஜனம்?
வேலாயுதம் ஏவிய மிகுதியான முயற்சி உள்ளவரே, திசையில் உள்ள திருத்தணிகை என்னும் தலத்தில் கடவுளே, தலையில தன்னை அணிந்த
உன்னை பார்க்காத கண்ணு பாடாத வாய் இருந்து பிரயோஜனம் இல்லையே அப்படின்னு சொல்லி நான் அந்த பிரம்மதேவருக்கு என்ன குத்தம் பண்ணேன் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சே எனக்கு இது மாதிரி படைச்சிட்டாரே அப்படின்றாரு.
நாமும்
அவருக்கு தெரிஞ்சு படைச்சாரா படைக்கலையான்னு தெரில, நம்மளுக்கு தெரிஞ்சு படைச்சிருக்காரு.
நமக்கு
இது வரைக்கும் நாம் முருகரை கும்பிடாதவங்களும் கும்பிடணும்னு சொல்லி வேண்டி வணங்கி கேட்டுக்கின்னு, உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
பாடல் அருணகிரிநாதர் மணியாய் ஒளியாய் அருவாய் உயிராய் கரியாய் விதியாய் குருவாய் வருவாய் குருவாய் வருவாய் அருள்வாய்
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரம்.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.